ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
02.02.2026 திங்கட்கிழமை, விசுவாவசு வருடம் தை மாதம் 19ஆம் நாள், உத்தராயண புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை, கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். மகர லக்னம், இருப்பு 1 நாழிகை 59 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:36 மணிக்கு. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி இன்று அதிகாலை 4:43 மணி வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1 மணி வரை பூசம், அதன் பின்பு ஆயில்யம். நாமயோகம் இன்று காலை 8:42 மணி வரை ஆயுஷ்மான், அதன் பின்பு சௌபாக்கியம். கரணம் இன்று அதிகாலை 4:43 மணி வரை பவம், அதன் பின்பு மாலை 4:10 மணி வரை பாலவம், அதன் பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம்.
சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 1 மணி வரை மூலம், அதன் பின்பு பூராடம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்து நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு திங்கட்கிழமை, கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்னைக்கு நவ கிரகங்களில் உள்ள மாத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வணங்க சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்னைக்கு இஷ்டிக்காலம் அற்புதமான ஒன்று என்னென்னா, இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் வரதும் சித்திரைக்கு அப்புறம் அது அமாவாசைக்கு அப்புறம் வரதும் இந்த பிரதமை வருது பாருங்க, அது வந்து பாட்டியம்மைன்னு சொல்லுவாள் கிராமத்துலலாம். இங்கே வந்து பிரதமை, இந்த பிரதமையில் ஒரு நல்ல காரியங்கள் இதெல்லாம் செய்கிறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடு கட்டுறது, பூஜை இதெல்லாம் பண்ணுறது. ஆனால் என்ன பண்ணக்கூடாது சொல்கிறோமோ அதுமாரி என்ன பண்ணலாம் அப்படின்னா, மந்திர ஜபங்கள், பூஜை புனஸ்காரங்கள், ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் மந்திர ஜபம் கேளுங்கோ, வேத கோஷம் கேளுங்கோ. இதெல்லாம் இப்போ தான் யூடியூப் சேனல் நிறைய இருக்கே. மந்திர ஜபங்கள், பாட்டுக்கள் ஏதாவது ஒன்று கேட்டுன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், கடக ராசியில் சந்திரன், சிம்ம ராசியில் கேது, மகர ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், கும்ப ராசியில் புதன் மற்றும் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேர்களே, இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு. இன்னைக்கு சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கார். அற்புதமான ஒரு நாள், பரபரப்பாக இருப்பேள். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு பதவிகள் இன்றைய தினம் கிடைக்கும். அதேபோல் தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் உண்டாவதால் புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள். வாகன பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் வருகை அருமையாக இருக்கும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.
அன்பான ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். சகாயஸ்தானம் என்கிற மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருப்பதால் மனதில் உங்களுக்கு புது புது எண்ணங்கள் உருவாகும். அதை வண்ணங்களாக மாற்றி அற்புதமாக செயலாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுக்கும் காரியங்களை அற்புதமாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் சலுகைகளை பெறக்கூடிய ஒரு நாள். தொழில் வியாபாரம் அதிரடியான லாபம் குவிப்பதற்கு, அதிரடியான முன்னேற்றங்களை காண்பதற்கு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன் பிறப்புகளின் மூலம் நல்ல தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை சாப்பிட்டு போயிடுங்க. சந்தோஷமான தகவல் ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் அற்புதமான ஒரு பொருளாதாரம் முன்னேற்றக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமான நிறைவேறும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரம் நண்பர்கள் கூட்டாளிகளின் மூலமாக அற்புதமாக நடைபெறும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகனம் வாங்குவதில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதும் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? மனதில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு திருநாள். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி அமைத்து சஞ்சாரம் செய்வதால் உத்தியோகத்தில் மேன்மேலும் சில சிறப்புகளை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் சிறிய அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயத்தை கொண்டு வந்து தரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க.
அதி அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாள். உங்கள் பொருளாதாரம் முன்னேற்றமாக இருந்தாலும் இன்றைய தினம் செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வந்து சேரும். அதிகாலையிலேயே உங்களுக்கு காதுக்கு இனிமையாக சில முன்னேற்றமான தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். மூத்த வயதை சேர்ந்த அன்பர்களுக்கு சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் இருக்கலாம். இன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் மனதில் ஒருவித சந்தோஷமான செய்தி கிடைத்து மகிழ்ச்சியாக காணப்படக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேயர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான kanni ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ஒரு நிமிஷம் நீங்கள் உங்களையே மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் லாபாதிபதி சந்திர பகவான் லாபஸ்தானத்திலேயே ஆட்சி அமைத்து சஞ்சாரம் செய்வதால் உங்கள் மனதில் அற்புதமான சந்தோஷமான ஒரு செய்தி கண்டிப்பாக காதுக்கு இனிமையாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். லாபகரமான போக்கு கண்டிப்பாக காணப்படுகிறது. உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை இன்றைய தினம் எதிர்பார்க்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் வீட்டாரிடமிருந்து சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் உறுதியாகும். இன்னைக்கு kanni ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா யாருக்கு வேணாலும் கொடுங்க, எந்த குழந்தைகளுக்கு வேணாலும் கொடுக்கலாம். சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டியதும் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? உத்தியோகத்தில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் சந்தோஷமாக செய்து முடித்து மகிழக்கூடிய ஒரு திருநாள். இன்னைக்கு ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து உங்களுக்கு அற்புதமான ஒரு வழி வகை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார்.
இன்னைக்கு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முக்கிய பொறுப்புகளை வகித்து மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். அதேபோல் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு நல்ல சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான விருச்சிக ராசி நேர்களை, இன்றைய நாள் முக்கியமான ஒரு நாள். பாக்யஸ்தானம் என்கிற 9ஆம் இடத்தில் பாக்யாதிபதி சந்திர பகவான் அதிக அற்புதமாக ஆட்சி அமைத்து சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் பொறுப்பான தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். அரசியல்வாதிகள் மனதிலிருந்து வந்த குழப்பங்கள் அகன்று தெளிவாக காணப்படுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ள பெண்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடலளவில் இருந்து வந்த வேதனைகள் மறையும். மருத்துவ செலவுகள் குறையும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக பணிபுரிவீர்கள். விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் கவனமாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். சந்திராஷ்டமம் இருப்பதால் மனதில் ஒருவித சஞ்சலம் குடிகொள்ளும். உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள், சிரமங்கள் வரலாம் என்பதால் கவனமாக அனைவரையும் அரவணைத்து செல்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது உச்சிதம். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில காரியங்கள் இழுபறியாகலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 8. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் சந்தோஷமான திருநாள். களத்திராதிபதி களத்திரஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ஜென்ம ராசியை ஏழாம் பார்வையாக பார்ப்பது மிகவும் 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 அற்புதமான சிறப்பு. உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில உயர்வுகள், சலுகைகள் இன்னைக்கு கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். நண்பர்களின் ஆதரவு பெருகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பொறுப்புணர்ந்து நடந்து கொள்வீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரும் கணவரின் வீட்டாரும் ஆதரவாக இருப்பார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாள். பகை ருண ரோகாதிபதி பகை ருண ரோகம் என்கிற ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் உங்கள் மனதில் புது புது எண்ணங்கள் வண்ணங்களாக மாறும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதால் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து மகிழ்வீர்கள். பொருளாதார முன்னேற்றம் கை கொடுக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு திடீரென உறவினர்களின் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்கள் சிறப்பாக பணிபுரிந்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் புது பொலிவோடு திகழ்வீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு அவர்கள் எடுக்கும் முயற்சிகள் அவர்களுக்கு சாதகமாக நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் ஆற்றலோடு பயணிப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கலாம். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி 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 அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5.
எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் அதி அற்புதமாக உலா வருவதால் பிள்ளைகளின் மூலம் உங்கள் மனதிலிருந்து வந்த கவலைகள் நீங்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ஆன்மீக விஷயங்கள் கை கொடுக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு குறையலாம். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் மூலம் சில நல்ல தகவல்கள் கண்டிப்பாக காதுக்கு இனிமையாக வந்து சேரும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு நல்ல சந்தோஷமான தகவல் அருமையாக கிடைக்கும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டிய எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8.